அனைவருக்கும் வணக்கம். நித்ரா குழுமத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசியின் புத்தாண்டு பலன்கள். கனிவான பேச்சுக்களையும் புதுமையான சிந்தனைகளையும் கனிவான பேச்சுக்களையும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, புத்தாண்டு தினத்தில் கிரகங்களின் அமர்வுக்கு ஏற்ப இந்த வருடத்தில் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். இன்றைய தினத்தில் கிரக நிலைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ராசியில் குருவும், ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேதுவும், ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் சந்திரனும், ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனியும் சுக்கிரனும், ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நன்னாளில் புத்தாண்டு தினமானது பிறந்திருக்கின்றது. இந்த வீடியோ பார்க்குற பலர் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களை அடுத்த கட்ட நிலைக்கு உயர்த்தி செல்வதற்கான உத்வேகத்தை கொடுக்கும் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். அதனால் எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் முழு ஈடுபாடுகள் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் புதுமையும் ஏற்படும். வாகன பயணங்களில் மிதவேகம் மிக நல்லது. பாக பிரிவினை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவினர்கள் வழியில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆசைகளை குறைத்து கொள்வது நெருக்கடிகளையும் குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கும். உயர்மட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவமும் மாற்றமும் உருவாகும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும். நீண்ட நாள் மற்றும் தொற்று நோய்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். மருந்து விஷயங்களில் ஒன்றுக்கு இரண்டு முறை கவனத்துடன் இருப்பது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் தங்களுடைய கருத்துக்களுக்கான மதிப்புகளும் ஆதரவும் தாமதமாக கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். குழந்தைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் ஒற்றுமை மேம்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். வாகன மற்றும் சொத்து சேர்க்கை தொடர்பான சிந்தனைகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. மறுமணம் தொடர்பான வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். மாணவர்கள் கல்வியில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். ஆசிரியர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் இன்றி அவர்களின் பேச்சுக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நன்மதிப்பை பெற்றுத்தரும். குடும்ப விஷயங்களை சக நண்பர்களிடம் பகிராமல் இருப்பது நல்லது. எதிர்காலம் தொடர்பான சில விஷயங்களில் பொறுமையை கையாளவும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாக அமையும். வெளிநாட்டு கல்விகள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதிலிருந்த தாமதங்கள் மறையும். பொருளாதார விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பணி நிமித்தமான சில நுட்பமான விஷயங்களையும் எளிதாக புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களிடத்தில் கோபமான பேச்சுக்களை குறைத்து கொள்வது ஒற்றுமையை மேம்படுத்தும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் அவரவர்களின் விருப்பமின்றி தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. படித்து முடித்து புதிய வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த விதத்தில் சாதகமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுத்திய எண்ணங்களால் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு தொடர்பான உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். வெளிநாடு மற்றும் வெளியூர் தொடர்பான வர்த்தகத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கூட்டாளிகளிடத்தில் பொறுமை காப்பது வியாபாரத்தில் ஆதரவையும் ஒற்றுமையும் மேம்படுத்தும். புதிய தொழில் தொடங்குவது சார்ந்த எண்ணங்கள் சாதகமாக அமையும். கால்நடை தொடர்பான சில விரயங்களால் கையிருப்புகள் குறையும். சக விவசாயிகளிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு படிப்படியான வளர்ச்சிகள் உண்டாகும் காலங்களாக அமையும். மனதிற்கு பிடித்த விதத்தில் புதிய வாகனங்களையும் வீடுகளையும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆலோசகர்கள் மற்றும் எழுத்தாளர்களுக்கு திறமைக்கேற்ப வாய்ப்புகளும் ஊதியமும் கிடைக்கும். தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல்கள் உருவாகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கும். வெளிநாடு செல்வது தொடர்பான எண்ணங்கள் சாதகமாக அமையும்.
எதிரிகளால் ஏற்பட்ட சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்கான காலகட்டங்கள் உருவாகும். திடீர் உதவிகளால் மாற்றமும் ஆதாயமும் ஏற்படும். இந்த வருடத்தில் ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் பெருமாளை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் புத்திர பாக்கியம் அமைவதில் இருந்த தடைகளும் குறையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற பலர் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களை அடுத்த கட்ட நிலைக்கு உயர்த்தி செல்வதற்கான உத்வேகத்தை கொடுக்கும் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். அதனால் எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஆன்மீக சுப நிகழ்ச்சிகளை காண NITHRA AURA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாழ்க வளமுடன்.